வணக்கம் மக்களே. தீபாவளி டைம் வந்துடுச்சு. அதனால் தீபாவளியில் ரிலீஸ் ஆன ஏதாவது படத்தை பற்றி பேசுவோம் அப்படின்னு தோணுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ரிலீஸ் ஆன படம், தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். என்ன படம்னு பாதி பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. Let's talk about Michael Madana Kama Rajan. Michael Madana Kamarajan அப்படின்ற படம் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த ஒரு படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தீபாவளிக்கு வந்து அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் என் வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படம். ஏன்னா அந்த படத்தை பார்த்த தருணம் என்னால் இன்னும் மறக்க முடியாத ஒரு தருணம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, எனக்கு அப்போது பதினஞ்சு வயசு. எங்கள் அப்பா வந்து மிகப்பெரிய கமல் ரசிகர். அவர் வந்து ஒரு ல கம்ப்யூட்டர் வச்சுருப்பார். அந்த கம்ப்யூட்டரில் தான் வந்து அந்த டைமில் வந்து சரி ஏதாவது படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு வந்து உட்காந்தோம். அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து மைக்கேல் மதன காமராஜர் படத்தை போட்டார். எனக்கு செம கோவம். எவ்வளோ அழகான நல்ல ஹீரோஸ்லாம் இருக்காங்க. சூர்யா இருக்கார், விஜய் இருக்கார், ரஜினிகாந்த் இருக்கார். இந்த படத்தெல்லாம் போடாமல் ஏதோ அந்த காலத்தில் ரிலீஸ் ஆன மைக்கேல் மதன காமராஜன் ஏதோ படத்தை போடுறாரு. அது எப்பயுமே அந்த காலத்து படத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷுவல் வந்து அவ்வளோவா இருக்காது, அந்த கிளாரிட்டியோடு இருக்காது. கொஞ்சம் அந்த தேஞ்சு போன டேப் ரெக்கார்டர் மாதிரி விஷுவல்ஸ் இருக்கும். ஏன்னா அந்த காலத்தோட கேமரா குவாலிட்டி அவ்வளோதான். எனக்கு அந்த அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரே இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. என்னடா இந்த ஆள் இப்படி பண்ணுறாரேன்னு. சரி வேறு வழி இல்லை, தலையெழுத்து பார்த்தாகணும். அப்பா கிட்ட போய் சண்டையாக போட முடியும் பதினஞ்சு வயசில். சரின்னு சொல்லி பார்த்த படம் தான் மைக்கேல் மதன காமராஜன். படம் ஆரம்பித்து போச்சு போச்சு போச்சு. கடைசியில் அந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு என் வாழ்க்கையில் இன்னும் என்னால் மறக்க முடியாது. எப்போல்லாம் மனசு ரொம்ப சோகமாக இருக்கோ அந்த படத்தை போய் பாருங்கள், படம் மாற்றிடும். அவ்வளோ சந்தோஷமான, அவ்வளோ ஃபீல் குடான, அவ்வளோ காமெடியான ஒரு படம் மைக்கேல் மதன காமராஜன். அந்த படம் எப்படி ஆரம்பிக்கும்னா ஒரு பாட்டோடு ஆரம்பிக்கும். கதை கேளு கதை கேளுன்னு ஒரு பாட்டோட ஆரம்பிக்கும். மைக்கேல் மதன காமராஜன் கதையை நல்லா கேளு, அச்சடிச்சு வச்சதை போல் நாலு பேரை பாரு. ஒரே பாட்டு, நாலு கமல் இருப்பாங்க அந்த படத்தில். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க ஸ்பாய்லரு. நீங்கள் தயவு செஞ்சு இப்போ சப்போஸ் ஸ்பாய்லர் ரிவ்யூ இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் படத்தை போய் பார்த்துருங்க. நாலு கமல் இருப்பாங்க, நாலும் ஒரே மாதிரியான கமல். அந்த நாலு கமலுக்கான பேக் ஸ்டோரி அந்த ஒரே பாட்டில் வந்துடுவாங்க. இப்போ எவனா அது மாதிரி எடுக்க சொல்லு, முடியாது, வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ அருமையான ஒரு பாட்டு, ஒரே பாட்டு, ஒரு பேக் ஸ்டோரி கம்ப்ளீட், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் நாலு கமலோட இன்ட்ரடக்ஷன் சீன் வரும். முதல் இது கமல் மதன் மதனகோபால் அப்படின்ற ஒரு க கேரக்டரு லண்டனில் போய் படிச்சுட்டு லண்டன் ரிட்டர்ன் அவர். அந்த மதன் அவங்க அப்பா வந்து பெரிய பணக்காரராக இருப்பார் அந்த படத்தில். அவர் வந்து கொலை செய்யப்படுவார் அவர் தம்பியால். ஸோ அவர் தம்பியோடைய பையன் நாசர் வந்து அவனை அவர் தம்பியும் அவர் பையன் நா நாசரும் வந்து அந்த சொத்தெல்லாம் வந்து சொத்தை திருடி அந்த கம்பெனியோட ஹெட்டாக ட்ரை பண்ணுறப்போ அப்போ தான் வந்து மதனோட கேரக்டரோட என்ட்ரி வரும். சும்மா அப்படியே கதவை திறந்துட்டு குட் மார்னிங் ஜென்டில்மேன் அப்படின்னு வந்து நிற்பான். அதுக்கப்புறம் அப்படியே க்ளோஸப் போவோம். அப்படியே அந்த மதனோடைய ஃபுல் ஃபேஸ் தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா லண்டன் ரிட்டர்ன் அப்படின்றதுக்கு வந்து எழுதி கொடுத்த மாதிரி இருக்கும் அந்த கமலோட ஃபேஸ். அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரி இருப்பார். அந்த ஆக்சென்ட் இருக்குல்ல, குவைட் பாசிபிள் அப்படின்றதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டாவது கமலோட இன்ட்ரடக்ஷன். ரெண்டாவது வந்து மைக்கேல், அந்த கேரக்டரோட அந்த மைக்கேல் வந்து அவன் ஒரு ரவுடியாக இருப்பான். அப்போ வந்து கள்ள நோட் அடிச்சிட்டு இருப்பார் நம்ம மோடி அவர்கள். சாரி, ஐயோ அவர் பேர் மோடி மாதிரியே ஒருத்தர் இருப்பார், அது பிஜேபிக்காரங்களுக்கு தெரியும், அவங்க கூட போஸ்ட்லாம் அடிச்சு ஓட்டினாங்க. அவர் வந்து கள்ள நோட் அடிச்சிட்டு இருப்பார். அப்போ வந்து போலீஸ் வந்துடும். உடனே போய் மைக்கில் எழுப்புவார், அந்த கமல் எழுப்புவார், எப்போ மைக்கில் போலீஸ் வருதுப்பா போலீஸ் வருதுப்பா அப்படின்னு. அதுக்கு அந்த கமல், அப்போ தான் அந்த கமலோட இன்ட்ரடக்ஷன் வரும். நோட் அடித்தா போலீஸ் தான் வரும் அப்படின்னு அந்த கேரக்டரோட வாய்ஸ் மாடிஃபிகேஷன் இருக்குல்ல, அல்டிமேட்டுங்க. அந்த அது அந்த கமல் பேசுகிற வாய்ஸ் மாடிஃபிகேஷன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கமலுக்கும் வெவ்வேறு ஆரிஜின் இருக்கும். இவர் வந்து லண்டன் ரிட்டர்னு, இவர் வந்து ரவுடி, இன்னொரு கமல் வந்து பிராமின், மலை அந்த கேரளா தமிழ்நாடுல அந்த சைடில் இருக்கிற பிராமின். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கமல் வந்து சென்னையில் இருக்கிற பக்கா சென்னை தமிழ் பேசுகிற ஒரு கமல். எல்லாருக்கும் வேறு வேறு வாய்ஸ் மாடிஃபிகேஷன், வேறு வேறு டைலாக், வேறு வேறு ஆக்சென்ட்டு. எப்பா எப்படி தான் அதை பண்ண அந்த அந்த ஆள் பண்ணான்னு தெரில, இப்போ வேறு லெவல். மூணாவது கமல் வந்து ராஜன் க ராஜன் அதாவது ராஜா அப்படின்ற கேரக்டர் வரும். இது எப்படி வரும்னா அந்த ஒவ்வொரு கேரக்டருக்கும் அப்படி இன்ட்ரடக்ஷன் பார்த்தீங்கன்னா நூல் மாதிரி போய் வரும். அதான் ஸ்க்ரீன் பிளே. இந்த மைக்கேல் போலீஸ்கிட்டேருந்து தப்பிச்சு காரில் போய் நேராக ஒரு பில்டிங்கில் போய் மோதுவார், ஒரு எலக்ட்ரிசிட்டி போர்டில் போய். அப்போ வந்து ஒரு பில்டிங் தீ பிடிச்சிக்கும், அங்கே வந்து குஷ்பு இருப்பாங்க. அப்போ தான் வந்து நம்ம ராஜா வருவார். ராஜா வந்து fire arm fighter, fire fighter. அவர் வந்து அங்கே குஷ்பு வந்து காப்பாற்றுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் நாலாவது கமல் வந்து காமேஸ்வரன், நான் சொன்னேன்ல அந்த பிராமின், அந்த கேரக்டர், அவர் வந்து எப்படி இதுனா, ராஜா வந்து ஒரு கடன்காரன் வந்து ராஜா மிரட்டிட்டு இருக்கிறப்போ ஏதோ கை கலப்பாகி இந்த கருவாடெல்லாம் கீழே வந்து அந்த அவர் ஸ்கூட்டரில் போயிட்டுருப்பார் காமேஸ்வரன், அவர் மேலே போய் உழும். உழுந்த உடனே அது அவர் வந்து அந்த ரவுடியை ப ஒரு ஒருத்தர் ரவுடியை பார்த்து கத்துற மாதிரி வரும். அந்த லிங்க் இருக்குல்ல, ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கான லிங்க்கு, இன்ட்ரடக்ஷன் லிங்க்கு, அதெல்லாம் பார்த்து இப்போ பார்த்து வியந்தேன் நான். கடைசியில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா அதோட கேஸ்ட்டு, அந்த க்ரூ மெம்பர்ஸ் இருக்காங்களே, டேரக்டர் வந்து சிங்கீதம் ஸ்ரீனிவாச ராவ், அந்த ஆளுக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டைரக்டர். கமல்ஹாசன் அவர் அவங்களுடைய கதை, கிரேசி மோகன் அவங்களோட டைலாக்ஸ், நீங்கள் காமெடிக்கெலாம் காமெடி சென்ஸ்லாம் பாருங்களேன், நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இதெல்லாம் கிரேசி மோகனோட டச்சுன்னு, அந்த மாதிரி இருக்கும் காமெடி டச்சு. இதுக்கப்புறம் அந்த படத்தோட கேஸ்ட்டு, நாகேஷ் இருப்பாங்க, பீம் அப்படின்னு ஒரு கேரக்டர் வரும், அதெல்லாம் அல்டிமேட்டு. அதுக்கப்புறம் குஷ்பு, ஊர்வசி, இந்த மாதிரி இவ்வளோ கேஸ்ட் பவர்ஸ். இந்த நாகேஷோட காமெடி சென்ஸை பற்றிலாம் நான் சொல்லி தான் தெரியணும்னு உங்களுக்கு அவசியம் கிடையாது. அவ்வளோ லெஜெண்ட்ஸ் இருக்கிற ஒரு படம் தான் வந்து மைக்கேல் மதன காமராஜன். அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்ட்ரக்சர் அந்த படத்தில் இருக்குது. அந்த படத்தில் கடைசி கிளைமேக்ஸில் வந்து ஒரு ட்ரீ ஹவுஸ் இருக்கும். அந்த ஹவுஸில் வந்து நாலு கமல் ஒரே இடத்துல இருப்பாங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸ் நினச்சி பாருங்க. ஒருத்தர் சிஜி கிடையாது, விஎஃப்எக்ஸ் கிடையாது, அந்த காலத்தில் ஒரு மயிரும் கிடையாது. ஆனால் என்ன மாதிரி இருக்கும் தெரியுமா? இப்போ நினச்சா கூட அவ்வளோ சிரிப்பு வருது. நான் மாஸ்க் போட்டுக்கிறேன்னா உங்களுக்கு தெரியல. அவ்வளோ அருமையான கோரியோகிராஃபிங்க, அருமையான கோரியோகிராஃபி. என்ன படம்! நான் வந்து இந்த ஜோக்கெல்லாம் சொல்லி உங்களோட இது நீங்கள் போய் பாருங்க. மைக்கேல் மதனா காமராஜன் காமெடி சீன்ஸ்னே தனியாக போட்டு வச்சுருப்பாங்க யூடியூப்பில். தயவு செஞ்சு சிரிச்சுட்டே தூங்கணும் அப்படின்னா தூங்குறதுக்கு வேணும் அந்த படத்தை, அந்த படத்தோட காமெடி சீன்ஸையாவது பார்த்து தூங்குங்க, அல்டிமேட்டாக இருக்கும். அதை அது படம், காமெடி, ஆக்ஷன், ஸ்ட்ரக்சர், கோரியோகிராஃபி இதெல்லாம் ஓகே. பாட்டு இளையராஜா மியூசிக், இளையராஜா ஓகே, எல்லா எல்லா பாட்டுக்கும் ஓகே. ஆனால் படத்தில் இருக்கிற எல்லா பாட்டும் கல்ட் கிளாசிக்கான மியூசிக், எல்லா பாட்டும். சுந்தரி நீயும் அந்த பாட்டு, பேர் வச்சாலும் அந்த பாட்டு, எல்லா பாட்டும் ஓ அந்த படம் இப்போ இப்போ உட்காந்து டூட் இப்படின்னு இந்த ஜென் ஆல்ஃபா ஜென்சிலாம் விளையாடுறாங்களே, டூட் அப்படின்ற படம் மைக்கேல் மதன காமராஜர் கிட்ட கூட நிற்க முடியாது. இப்போ நீங்கள் எதெல்லாம் காமெடி ஃபிலிம்னு எடுக்கிறீங்களோ அது எதுவுமே நிற்க முடியாது மைக்கேல் மதன காமராஜர் கிட்ட. அந்த மாதிரி ஒரு படம் வந்து மைக்கேல் மதன காமராஜர். அவ்வளோதான் மக்களே, ஏதாவது ஒரு படத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். ஏன்னா நமக்கு கரண்ட்டாக வந்து ஏதாவது பெருசாக ஏதாவது பொலிட்டிக்கல் நியூஸ் ஏதாவது வந்துச்சுன்னா அதை பற்றி பேசலாம், கரண்ட் அஃபேர்ஸ் சீரியஸ் ஏதாவது பற்றி பேசலாம். ஆனால் பெருசாக ஏதோ கரண்ட்டில் ஏதோ பெருசாக பேசுகிற அளவுக்கு இல்லை. அதனால் மைக்கேல் மதன காமராஜன் அந்த படத்தை பற்றி பேசினேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணேன், அந்த படத்தை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் வந்து நிறைய கமல் ஃபேன்ஸ் இருப்பீங்க, என்னோட பெரிய ஆட்கள், என் அப்பா வயசில் இருக்க எல்லோரும் இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் தேட்டரில் கூட போய் பார்த்துருக்கலாம், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஸோ நீங்கள் அதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அதெல்லாம் படிக்க. மிச்சத்தை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.